அண்மை செய்தி. நடிகர் விஷால் லைக்கா நிறுவனம் கொடுக்க வேண்டிய இருபத்தோரு கோடியை முப்பது சதவீத வட்டியோடு செலுத்த வேண்டும் என தனி நீதிபதி உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விஷால் தொடர்பான வழக்கில் தற்பொழுது நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். நடிகர் விஷால் தனது விஷால் பிலிம் ஃபேக்டரி நிறுவனத்திற்காக சினிமா பைனான்சியர் அன்பு செழியனின் கோபுரம் பிலிம்ஸ் நிறுவனத்திடம் பெற்ற இருபத்தோரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் கடனை லைக்கா நிறுவனம் செலுத்தியிருந்தது. அந்த தொகை முழுவதும் திருப்பி செலுத்தும் வரை விஷால் பட நிறுவனத்தின் அனைத்து படங்களின் உரிமைகளும் லைக்கா நிறுவனத்திற்கு வழங்க வேண்டும் என ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த ஒப்பந்தத்தை மீறி படங்களை வெளியிட்டதாக கூறி பணத்தை திருப்பி தர விஷாலுக்கு உத்தரவிட வேண்டும் என்று லைக்கா நிறுவனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடங்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி லைக்கா நிறுவனத்திற்கு வழங்க வேண்டிய இருபத்தோரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாயை முப்பது சதவீத வட்டியுடன் திருப்பிக் கொடுக்கும்படி விஷால் தரப்புக்கு உத்தரவிட்டிருந்தார். தனி நீதிபதியின் இந்த உத்தரவை எதிர்த்து விஷால் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி முகமது ஷஃபீக் அடங்கிய அமர்வில் விசாரணைக்காக வந்தது. அப்போது ஒரு குறிப்பிட்ட தொகையை நீதிமன்றத்தில் டெபாசிட் செய்யலாமே என்று விஷால் தரப்புக்கு நீதிபதிகள் கேள்வி முன்வைத்தார்கள். இதற்கு பதிலளித்த விஷால் தரப்பு மூத்த வழக்கறிஞர் ஏ கே ஸ்ரீராம் பதினைந்து கோடி ரூபாய் கடன் பெற்ற நிலையில் ஆண்டிற்கு முப்பது சதவீத வட்டியுடன் திரும்ப செலுத்த பிறப்பித்த உத்தரவு சட்டவிரோதமானது என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் வட்டி தொகை மட்டுமே நாற்பது கோடி ரூபாய்க்கு மேல் வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் லைக்கா நிறுவனம் கூறுவது போல விஷால் பெரிய பணக்காரன் இல்லை எனவும் அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் அப்படியானால் திவாலானவர் என்று அறிவிக்க தயாராக இருக்கிறார்களா என்று விஷால் தரப்புக்கு நீதிபதிகள் கேள்வி முன்வைத்தார்கள். மேலும் முப்பது சதவீத வட்டி என்பது மிக அதிகம் எனவும் இப்படி சுரண்டப்படுவதை அனுமதிக்க முடியாது எனவும் நீதிபதிகள் கருத்து கூறியிருக்கிறார்கள். இதையடுத்து லைக்கா நிறுவனத்திடம் பெற்ற கடனை வட்டியுடன் செலுத்த வேண்டும் என்ற தனி நீதிபதியின் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்த இரு நீதிபதிகள் வந்து பத்து கோடி ரூபாயை டெபாசிட் செய்ய வேண்டும் என்று விஷால் தரப்புக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மனுவிற்கு லைக்கா நிறுவனம் பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை நான்கு வாரங்களுக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.